அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மேஷம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லதுலது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த ஒரு முடிவை எடுத்தாலும் இந்த முடிவனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒன்றுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி தாங்க இவங்க ஒரு முடிவை எடுப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம்லாம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது. நாங்க இந்த உலகத்துல உயிரோடுற வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா ஆரோக்கியமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க மேஷம் ராசிக்கார நேயர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு எல்லாம் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கப் போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுத்தடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. மேஷம் ராசிக்காரர்களே, இந்த 2026ஆம் ஆண்டுல எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு உறுதிமொழி எடுக்க வேண்டாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை நிறைவேற்ற முடியாம கூட போலாங்க. மாறாக காலத்தின் போக்குக்கு ஏற்ப செயல்பட உங்களை நீங்க தயார்படுத்திக்கோங்க. ஜனவரி மாதத்தில் என்ன செய்ய வேண்டும், எதை மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு திட்டமிடுங்க. ஆனால் மாறுகிறேன் என்று கனவு மட்டும் காணாதீங்க. ஏன்னா அது ஏமாற்றத்தில கூட முடியலாங்க. முடிவுல 12 மாதங்கள்ல என்ன நடத்தி கொள்ளப் போகிறீர்கள், எதில் முயற்சி செய்ய போகிறீர்கள் அப்படிங்கறத திட்டமிடுங்க. பைக் வாங்குறது, நீர் தேர்வுல வெற்றி பெறறது, அரசு தேர்வுல வெற்றி பெறறது, குடும்பத்தை கௌரவமாக நடத்துவது, கார் வாங்குறது, திருமணம் செய்வது, குழந்தை வாக்கியம் பெறுவது, தொழில் தொடங்குவது போன்ற கனவுகளை அடைய முயற்சி செய்யுங்க.
மேஷம் ராசிக்காரங்க துணிச்சல் மிக்கவங்க. பழைய கடன்களை வசூலிக்க கூடியவங்களா நீங்க இருக்க போறீங்க. யாராவது ஏமாற்றினா இவர்கள் சிக்குவாங்க. கடன் அடைக்க முடியாமல் தவித்திருந்தா கடனை அடைக்க ஒரு திட்டம் ஏற்படும். மன உளைச்சல் நீங்கும். பண பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்கு வரும். உடல் ஆரோக்கியத்தில கவனம் தேவை. நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, ஒற்று சம்பந்தமான பிரச்சனை, ஒற்றை தலைவலி, கால் நரம்பு வலி, இரத்த சர்க்கரை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இந்த வருடத்துல கொஞ்சம் கரா பேசுங்க. எதற்கும் விட்டு கொடுக்காதீங்க. ஆனா அதிகமா பேசாதீங்க, சுருக்கமா பேசுங்க. அரசியல்வாதிகள் கிட்ட கவனமா இருந்துக்கணும். தேர்வுல நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க.
நீங்க ஒருத்தன் கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செய்யலாமா, இந்த சொல்லை இவங்க கிட்ட போய் சொல்லலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. பிள்ளைகளால மனவருத்தம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. பிள்ளைகள் உங்களுடைய சொல் கேட்காமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கண்டு நீங்க கோவப்படாதீங்க. பிஸியாக இருப்பது போல் காட்டுங்க. குடும்பத்தில டென்ஷன் ஏற்படாம மௌனம் காப்பது நல்லதுங்க. தனிமையில் இருக்க முயற்சி பண்ணுங்க. நிலம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. உங்களுடைய கௌரவம் உயரும். காலப்போப்புல எல்லாம் சரியாகும் என்று மேஷம் ராசி முடிவு செய்யும் நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்கு. சில பேர் உங்களை புரிந்து கொண்டு உங்கள்கிட்ட வருவாங்க. ஏப்ரல், மே, ஜூன் மாதங்கள்ல இடம் சம்பந்தமான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். சூரிய வழிபாடு, சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. மௌனத்தை கையாளுங்க. சிவபெருமான், துர்க்கை, யம்மன், முருகனை திங்கள், வியாழன், வெள்ளி, செவ்வாய்க்கிழமைகள்ல வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். ஞாயிற்றுக்கிழமைகள்ல வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய இல்லம் தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்கப் போகுதுங்க. குடும்பத்தில சுபகாரியங்கள் நடக்கப் போகுது. குடும்பத்தில இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. ஒற்றுமை ஏற்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய செல்வாக்கு உயரப் போகுதுங்க. இந்த காலகட்டத்தில மேஷம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறம், ஆரஞ்சு நிறங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 6, 8ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைங்க.
உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா மல்லிகை மலர், ரோஜா மலருங்க. சிந்தனையில புதுமையுடனும் செயல்ல நேர்மையுடனும் வாழ்ந்து வெற்றி பெறும் மேஷம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, இந்த மாதம் உங்களின் கல்வி அறிவு பயனுள்ள விஷயத்தில பிரகாசமாக ஒளிவிட்டு உங்களின் வாழ்க்கை முறையில் புதிய மறுமலர்ச்சியை உருவாக்கி தரப்போகுது. தற்காரியங்களை நடத்துவதற்கு தேவையான பொருளாதாரம் உறவினர்கள் வகையிலிருந்தும் செய்தொழில் லாபத்திலிருந்தும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கும். காலதாமதமான செயல் திட்டங்களை புதிய உத்வேகத்துடன் செயல்படுத்தி வாழ்க்கையில முன்னேற்றம் பெற போறீங்க. குடும்பத்தில தாய் மாமன் வகை உறவுகளிடம் மனக்கசப்பு வராத வண்ணம் நல்ல முறையில பழக்கோணுங்க. தாயின் அன்பை பெறுவதால குடும்பத்தில் மகிழ்வு உண்டாகுங்க. குடும்பத்துடன் இன்பச் சுற்றுலா செல்ல காலம் கனிந்திருக்குதுங்க. நண்பர்கள், நல்ல அறிவுரைகள் குடும்பத்தில நன்மதிப்பை பெற்றுத் தருங்க. வீடு மனவாகனம் வாங்கும் யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உத்தியோகத்தில இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கப் போகுது. குடும்பத்தில சிவகாரியங்கள் நடக்கப் போகுது. தொழில் அதிபர்கள் தொழில் வகையில கூடுதல் வருமானம் கிடைக்க உங்கள் சகோதரர்கள் தகுந்த உதவி செய்வாங்க. நண்பர்களும் ஆன்மீக அருள் பெற்றவர்களும் உங்கள் தொழில்ல முன்னேற்றம் பெறும் வகையிலான உபயங்களை சொல்லித் தருவாங்க. கடன் வழக்கு எதிரிகள் ஆகிய பிரச்சனைகளிலிருந்து விடுபட வேண்டிய காலம் நெருங்கிருச்சு. பெண்கள், குடும்ப நிர்வாக பொறுப்பிலுள்ள பெண்கள் நிறைய நற்காரியங்கள்ல ஈடுபட்டு கணவரிடமும் பிள்ளைகளிடமும் நல்ல அன்பை பெறுவீர்கள். பழைய ஆபரணங்களை புதுப்பித்துக் கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகப் போகுது. அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்கள் முழு மனத்துடன் கவனத்துடனும் செயல்பட வேண்டியது அவசியம். கலைஞர்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர்களின் ஆலோசனைப்படி நடந்து வெற்றியை பெறலாம். யாரிடமும் கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது சிறந்தது. அரசியல்வாதிகள் யாரை பற்றியும் யாரிடமும் குறை கூற வேண்டாம். வாக்குவாதங்கள்ல இடம் தர வேண்டாம். மூத்தோர் சொல் கேட்டு நடக்கிறது உங்க வாழ்க்கைக்கு வெற்றியை தருங்க. மாணவர்கள் முழு கவனத்துடன் செயல்படுவது மாணவர்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா?
பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ் ஈஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இதுநாள் வரைக்கும் உங்களுடைய மனசிலிருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள் வாழப் போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
மேஷம் ராசிக்காரர்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் அடிக்கடி வருங்க. அதனால சரியான நேரத்தில சாப்பிட வேண்டுங்க. காலை 8 மணிக்குள்ளையும் மதியம் 12 மணிக்குள்ளையும் இரவு 6 முதல் 8 மணிக்குள்ளையும் சாப்பிட வேண்டுங்க. உடற்பயிற்சி செய்வது அவசியங்க. மனசும் உடம்பும் தான் ஒரு மனிதனுடைய உண்மை மையான சொத்துங்க. அத நல்லா பார்த்துக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கைய முன்னேற முடியுங்க. வேலை தொழில் எதுவா இருந்தாலும் முன்னாடி நின்று செய்ய வேண்டுங்க. மறைமுகமா நின்று செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களை வைத்து மற்றவர்கள் முன்னேறிட்டு போயிருவாங்க. மரியாதை இல்லாத இடத்துல மேஷம் ராசிக்காரங்க நிக்கவே கூடாதுங்க. வாழ்க்கை முழுவதும் நீங்க நினைத்தபடி அமைய வேண்டுமானால் எல்லா விஷயத்திலும் மாற்றத்தை கொண்டு வர வேண்டுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும் மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம். நம்மளுடைய மேஷம் ராசியில பிறந்த பெண்களுக்கு பேச்சு திறமை அதிகமா இருக்குங்க. ஆனா அந்த பேச்சு திறமைய வீட்டுக்கு வெளியில வைத்துக் கொள்ள வேண்டுங்க. வீட்டு உறவுகளிடம் அந்த பேச்சு திறமை வாக்குவாதமா மாறிடுங்க. குடும்பத்துல நல்லது நடக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சா ஜாக்கிரதையா இருக்கணுங்க.